எல்லாம் கவனிங் இன்றைய தினம் சூலூர் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன அறங்காவலர் சார்பாகவும் மற்றும் அன்னதான கமிட்டியினர் சார்பாகவும் மற்றும் இன்று அன்னதான கட்டளைதாரர் அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னையைச் சேர்ந்த திரு எஸ் குருராஜ் சார் அவர்களது குடும்பத்தினர் சார்பாக நமது இல்லத்திற்கு இன்று அமாவாசை தினத்தை முன்னிட்டு மதிய சிறப்பு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. முதற்கண் நமது இல்லத்தின் சார்பில் அவர்களுக்கும் அதன் குடும்பத்தாருக்கும் நன்றிகளையும் அவர்களது பணிகள் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, கடந்த 4 ஆண்டுக்கு மேலாக சென்னையை சேர்ந்த திரு எஸ் குருதாஸ் சார் அவர்கள் நமது இல்லத்திற்கு அமாவாசை தினத்தை முன்னிட்டு மாதந்தோறும் சிறப்பு அன்னதானம் வழங்கி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது சென்னையை சேர்ந்த திரு எஸ் குருராஜ் சார் அவர்கள் நமது ஸ்ரீ ராகவேந்திரா பிருந்தாவனத்தின் அன்னதான கமிட்டி உறுப்பினர் ஆவாங்க. அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஸ்ரீ ராகவேந்திரர் அருளாலும் அந்த எல்லாமல்ல இறைவன் அருளாலும் உடல் ஆரோக்கியம் மற்றும் தொழிலும் பெருகவும் நமது இல்லத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாது கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ ராகவேந்திரா பிருந்தாவனத்தை அணுகி நமது இல்லத்தை கேட்டிருந்து நமது இல்லத்தை பூர்த்தி செய்து நமது உயர்வுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா பிருந்தாவன நிர்வாகிகள், அறங்காவலர்கள், கமிட்டியினர், அன்னதான கமிட்டியினர் மற்றும் பக்தர்கள் மற்றும் இந்த இறைப்பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நமது இல்லத்தின் சார்பில் நன்றிகளையும் அவர்களது பணிகள் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஸ்ரீ ராகவேந்திரர்களாலும் அந்த எல்லாம் வல்ல இறைவனர்களாலும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு இருக்க நமது இல்லத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்காகவும் நமக்காகவும் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.